அஜித் அவர்கள் திருப்பியும் சிறுத்தை சிவா கூட தான் ஒரு கூட்டணி நடத்த போறதா ஒரு டாக் வந்துட்டு.
அப்படி இருக்கலாம் வந்து. ஏன்னா கம்பெனி ஆர்டிஸ்ட்னுவாங்க. அதுமாதிரி தனக்கு புரிதலான ஒரு புரிஞ்ச ஒரு இயக்குனர், தனக்கு ஆப்டான ஒருத்தர் நடிகர், அதுவும் குறிப்பாக அந்த பெரிய ஹீரோக்கெல்லாம் வந்து ஏன் magizh thirumeniக்கு இவருக்கும் செட் ஆகுமான்றது இதெல்லாம் விவாதம் போயிட்டு இருந்தது. காரணம் என்னென்னா, அஜித் வந்து ஒன் டேக் ஆர்டிஸ்ட். நீங்கள் அப்படியே பார்த்தீங்கன்னா magizh thirumeni வந்து எந்த ஆர்டிஸ்டாக இருந்தாலும் முப்பது ரீடேக் எடுக்கிறாரு. உதயநிதியே சொல்லியிருக்காரு. இதுலேயே இவங்களுக்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். அதான் முதல் ஷெட்யூல் முடிஞ்சாச்சுன்னு ஒரு தகவலை போட்டிருக்காங்க. அதுவும் அஜித் வந்து கோட் சூட்டோடு இருக்கிற ஸ்டில்ஸு, ஆரவ் கூட இருக்கிற ஸ்டில்ஸு, துபாயில் நடந்து போகிற மாதிரி படத்தை பற்றி அப்டேட் கொடுப்பாங்க, ஸ்டில் கொடுப்பாங்க. பார்த்தா இதுதான் வந்துகிட்டு இருக்கு. முதல் ஷெட்யூல் முடிஞ்சிருக்குது அப்படின்ட்டே வந்து அப்டேட்டாக கொண்டாடுறாங்க அஜித் ரசிகர்கள். எந்த அளவுக்கு இருக்காங்க பாருங்கள். வந்து உண்மையிலேயே அப்டேட் கொடுத்துட்டு போகலாமே உங்களுக்கு. வேற ஒரு ரேஞ்சு வெற்றிமாறன் இயக்கத்தில் அஜித் நடிக்கும்னு வச்சு பாருங்க. அது ஒரு எதிர்பார்ப்பே வேறு லெவலில் போகுது. அப்படின்னு இருக்கும்போது திரும்பவும் நான் வந்து சிறுத்தை சிவா அப்படின்போது ஓகே, இது அஜித்தோட முடிவாக தான் இருக்கும். கங்குவா படத்தில் ரொம்ப நம்பிக்கையாக இருக்கிறது சூர்யா. அது எல்லாரும் கூட சொல்லலாம், அவர் படம் நடிச்சிருக்கிற படம் நம்பிக்கையாக தான் இருப்பாங்க. ஆனால் திரும்ப என்ன சூர்யா தரப்புலேருந்து நீங்கள் சிறுத்தை சிவாவை வந்து ஒரு மசாலா டைரக்டர், ஒரு கமர்ஷியல் டைரக்டர், இவர் இதை தான் எடுப்பார்ன்றது அடையாளத்தை இந்த கங்குவா சுத்தமாக அழிக்கும். இந்த படத்துக்கு அப்புறம் கங்குவா சிவா அப்படின்ற அளவுக்கு மாறுவார் அப்படின்ற ரேஞ்சில் அவர் பேசிக்கிட்டு இருக்காரு.
aramnaadu நேயர்களுக்கு வணக்கம். சினிமா பற்றி பல விஷயங்கள் இன்னைக்கு நம்ம கூட ஷேர் பண்ணுறதுக்காக senior journalist Cheyyaru Balu sir தான் இன்னைக்கு நம்ம கூட இருக்காரு. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் கிஷோர், நல்லா இருக்கேன்.
ஒரு பக்கம் விஜய் அப்படிங்கிற பேர் வந்து தொடர்ந்து அப்டேட்ஸாக வந்துட்டு இருக்கும் போது அவருடைய நண்பர் அஜித் அவர்களை பற்றி எந்த அப்டேட்டும் வரமாட்டேதே, படத்தை பேரை மட்டும் தான் கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் எந்த அப்டேட்டும் வரமாட்டேது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ இன்னைக்கு காலையிலேருந்து ரீசெண்டாக ட்ரெண்டிங்கான ஒரு இது வந்து அஜித் அவர்கள் திருப்பியும் சிறுத்தை சிவா கூட தான் ஒரு கூட்டணி நடத்த போகிறதா ஒரு டாக் வந்துட்டு இருக்கேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க சார்.
அப்படியா?
அந்த இதில்
மேபி இருக்கலாம் வந்து. ஏன்னா இந்த கம்பெனி ஆர்டிஸ்ட்டுன்னுவாங்க. அதுமாதிரி தனக்கு புரிதலான ஒரு புரிஞ்ச ஒரு இயக்குனர், தனக்கு ஆப்டான ஒருத்தர் நடிகர், அதுவும் குறிப்பாக அந்த பெரிய ஹீரோக்கெல்லாம் வந்து தனக்கு ஏற்ற மாதிரியான ஒரு டைரக்டரை பக்கத்தில் வச்சுக்கிறது, அவங்க கூட படம் பண்ணுறது தான் ரொம்ப விரும்புவாங்க. அதுவும் அஜித் சொல்லவே தேவையில்லை, சிறுத்தை சிவா தான், அதில் எது மாற்று கருத்தே இல்லை. magizh thirumeni கூட அவர் விடாமுயற்சியில் முதல்ல வந்து விக்னேஷ் சிவன் உருவாகி அதுக்கப்புறம் வந்து magizh thirumeni வந்தப்போ ஏன் magizh thirumeniக்கு இவருக்கும் செட் ஆகுமான்றது இதெல்லாம் விவாதம் போயிட்டு இருந்தது. காரணம் என்னென்னா, அஜித் வந்து ஒன் டேக் ஆர்டிஸ்ட்டு. ரீடேக்கு கேட்கறது கேட்க கேட்க மாட்டாங்க பெரும்பாலும். ரீடேக்கு அவர் ஒத்துக்க மாட்டார். ஒரு டேக் எடுத்துக்கலாம், ரெண்டு டேக் எடுத்துக்கலாம். நீங்கள் அப்படியே பார்த்தீங்கன்னா magizh thirumeni வந்து எந்த ஆர்டிஸ்ட்டாக இருந்தாலும் முப்பது ரீடேக் எடுக்கிறாரு. உதயநிதியே சொல்லியிருக்காரு. இவரை மாதிரி ரீடேக் எடுக்கிறவங்க இதுலேயே இவங்களுக்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும் அப்படின்னு மாதிரி டாக் இருந்தது. ரெண்டாவது, அஜர்பைஜான் ஒரு நாடு. அந்த நாடு வந்து பூலோகத்துலேயே அவ்வளோ வந்து கிரிட்டிக்கலான ஒரு நாடாம். இப்போ தான் சொல்கிறாங்க ஒவ்வொருத்தரும். அது என்ன, எப்படி அங்கெல்லாம் மனுஷங்க இருக்காங்கன்னு தெரியல. உண்மையாகவே வந்து படக்குழுவில் சம்மந்தப்பட்டவர்கள், அங்கே உள்ள டூரிஸ்ட் கைடு ஒரு தமிழர் ஒருத்தர் இருக்கார் பக்கத்தில் துருக்கியில், அவர் சொன்னது ஏங்க திடீர்னு பனி அடிக்குங்க, பனி புயல் வருங்க, மணல் புயல் வரும், லைட்டிங் போயிடும், குளிர்லாம் இப்போ வந்து மைனஸில் வந்து சர மாதிரியாக போயிட்டுருக்கோம். அந்த சீதோஷனில் இங்கே ஒத்துக்கவே ஒத்துக்காது அப்படின்னு அதுதான் நடந்தது. அங்கே போய் இதுவானது. அப்புறம் magizh thirumeni அவர் தரப்பில் ஸ்டோரி போர்டே ரெடி பண்ணி இந்த படத்தெல்லாம் முடிச்சிருக்காங்க. இப்போ தான் முதல் ஷெட்யூல் முடிஞ்சாச்சுன்னு ஒரு தகவலை போட்டிருக்காங்க. அதுவும் அஜித் வந்து கோட் சூட்டோடு இருக்கிற ஸ்டில்ஸு, ஆரவ் கூட இருக்கிற ஸ்டில்ஸு, துபாயில் நடந்து போகிற மாதிரி படத்தை பற்றி அப்டேட் கொடுப்பாங்க, ஸ்டில் கொடுப்பாங்க. பார்த்தா இதுதான் வந்துக்கிட்டு இருக்கு. முதல் ஷெட்யூல் முடிஞ்சிருக்குது அப்படின்ட்டே வந்து அப்டேட்டாக கொண்டாடுறாங்க அஜித் ரசிகர்கள். எந்த அளவுக்கு இருக்காங்க பாருங்கள். வந்து உண்மையிலேயே அப்டேட் கொடுத்துட்டு போகலாமே. உங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு முக்கால்வாசி படத்தை முடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான். அந்த ஏதாவது ஒரு ஒரு ஃபஸ்ட் லுக்கு, ஒரு கிளிம்ஸ் வீடியோ என்ன இருக்குது வந்து ஒரு உற்சாகப்படுத்துகிற ஒரு விஷயம் தானே வந்து. ஏன் இதை வந்து அப்படியே வந்து ரொம்ப பொத்தி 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 வலிமை மாதிரி ஏன் கொண்டு வராங்கன்னு தெரியல வந்து.
இப்போ நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன் லைனப்ல வெற்றிமாறன் இப்படி போயிட்டு உண்மையிலே அஜித் சாரோட அடுத்த ஒரு லைனப் வந்து உண்மையிலே சூப்பரா இருக்கு அப்படின்னு ஃபேன்ஸ் ஒரு கட்டத்துல கொண்டாடிட்டு இருக்காங்க.
ம்
அப்படி இருக்கும்போது திடீர்னு இல்ல திருப்பி சிறுத்தை சிவாவோட என்ட்ரி அப்படிங்கும் போது அது எப்படி சார் ஃபேன்ஸ் எப்படி எடுத்துப்பாங்க?
ஆமாம், உண்மையிலே நீங்கள் வெரைட்டியாக ஒரு டைரக்டர்கிட்ட பண்ணும்பொழுது தாங்க அவங்களுக்கு வந்து ஒரு இது தெரியும். நீங்கள் ரா ரஜினியும் கமலும் ஒரு எண்பது காலகட்டம் தொண்ணூறு காலகட்டம் ராஜசேகர்னு ஒரு டைரக்டர் கூட தொடர்ச்சியாக படம் பண்ணாங்களங்காட்டி அதனுடைய இன்புட்டு ரஜினியும் கமலும் கொடுத்துருந்தாங்க. அவர் டைரக்டர் தொடர்ச்சியாக இருக்கலாங்காண்டி வெவ்வேறு விதமான கதை, புது விஷயங்கள் இதெல்லாம் சேர்த்தது அவங்க தான். ஆனால் நீங்கள் திரும்பவும் வந்து சிறுத்தை சிவாவா, திரும்பவும் ஒரு கமர்ஷியல் படமா, திரும்பவும் ஒரு மசாலா படமா, ஏன்னா இங்கே வரத்துக்கு magizh thirumeni, அடுத்தது வந்து ஆதிக் ரவிச்சந்திரன், இப்போ மார்க்காண்டினில் இந்த டூ கே கிட்ஸ் என்னென்ன பிடிக்குமோ அதெல்லாம் பண்ணி விட்டார் விஷாலை வச்சு. இன்னும் முக்கியமான ஹீரோ எஸ் ஜே சூர்யா தான். நீங்கள் அப்படியே வெற்றிமாறன் வேற ஒரு ரேஞ்சு, வெற்றிமாறன் இயக்கத்தில் அஜித் நடிக்கும்னு வச்சு பாருங்கள், அது ஒரு எதிர்பார்ப்பே வேறு லெவலில் போகுது. அப்படின்னு இருக்கும்போது திரும்பவும் நான் வந்து சிறுத்தை சிவா அப்படின்போது ஓகே, இது அஜித்தோட முடிவாக தான் இருக்கும், அது உண்மையிலே அப்படி ஒரு இது நடக்க போகுது, இல்லை அஃபிஷியலாக அதுக்கான அறிவிப்பு வர போகுதுன்னா இது நூற்றுக்கு நூறு அஜித்தோட முடிவு தான் எல்லாமே.
சார் இன்கேஸ் அந்த மாதிரி ஒரு இது அந்த கூட்டணி ஒன்ஸ் அகைன் சேர்ந்துருச்சு அப்படின்னா இதுல வந்து ஒரு வேறுபட்ட ஒரு கதையை நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி அந்த வெற்றிமாறன் ஆதிக் ரவிச்சந்திரன் ரெண்டுமே வேற வேற இது இப்படி லைனாக போயிட்டு இருக்கும் போது சிறுத்தை சிவா அப்படின்னா அவருக்கு ஒரு ஃபார்மேட் ஒன்று இருக்குது. ஆனா அந்த ஒரு ஃபார்மேட் இப்போ இந்த கங்குவா படத்துல உடச்சிட்டான்னு நினைக்கிறேன் சார்.
அதுதான்
அது வந்து அப்படியே மேபி அது அந்த வேறுபாட்டுக்காக மேபி அஜித் சூஸ் பண்றதுக்கு ஒரு காரணமா இருக்குமா சார்?
இல்லை மேபி இரு. ஏன்னா வந்து கங்குவா படத்தில் ரொம்ப நம்பிக்கையாக இருக்கிறது சூர்யா. அது எல்லாரும் கூட சொல்லலாம், அவர் படம் நடிச்சிருக்கிற படம் நம்பிக்கையாக தான் இருப்பாங்க. இப்போ ஒரு சாதாரண நடிகர் நடிக்கிறார், இடிச்ச புலி செல்வராஜ்னு உதாரணம் சொல்லலாம், அவர் நடித்த படத்தை அவர் தான் பெருசாக பேசிப்பார், அது மாதிரி வந்து சொல்லலாம். ஆனால் திரும்ப என்ன சூர்யா தரப்புலேருந்து நீங்கள் சிறுத்தை சிவாவை வந்து ஒரு மசாலா டைரக்டரு, ஒரு கமர்ஷியல் டைரக்டரு, இவர் இதை தான் எடுப்பார்ன்றத அடையாளத்தை இந்த கங்குவா சுத்தமாக அழிக்கும் இந்த படத்துக்கு அப்புறம் கங்குவா சிவா அப்படின்ற அளவுக்கு மாறுவார் அப்படின்ற ரேஞ்சில் அவர் பேசிக்கிட்டு இருக்கார். ஆஸ்காருக்கு போக போகுது, ஆஸ்காரை அடிக்க போகுது, ஆஸ்காரில் வந்து இதை திரையிடப் போகிறார்கள், அவங்க நம்பிக்கை அது. ஒருவேளை நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த டாக்கு இல்லைன்னா கேட்டறிஞ்ச விஷயங்கள் இல்லை சிவாகிட்டே கூட அஜித் பேசியிருக்கலாம், எந்த மாதிரியான ஸ்டோரி சொல்லுங்கள், எந்த மாதிரி எடுத்தீங்க, உண்மையிலே சினிமாவில் எது வேணாலும் நடக்கலாம், ரைட் ஓகே, ஒரு நமக்கு தோதான ஒரு இயக்குனர் தான், எனக்கு இந்த மாதிரி ஒரு கதை சொல்லுங்கள் சிவா அப்படின்னு சொல்லி ஒரு புது மாதிரியான ஒரு கதையாக வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது.
அப்போ சார் அந்த கூட்டணி எப்படி நடக்கும்னு தெரியல. இப்போ போயிட்டு இருக்க சூர்யா சிறுத்தை சிவா கூட்டணி வந்து கங்குவா எப்படி வந்துட்டு இருக்கு சார்? அண்ட் அதோட படத்தோட ஏதாவது அப்டேட் ஏதாவது இருக்குமா? அப்போ
இல்லை, அதனுடைய டாக்கி போர்ஷன் முடிஞ்சு போஸ்ட் ப்ரொடக்ஷன் நடந்துக்கிட்டு இருக்குது. குறிப்பாக ஆகஸ்ட் மாதம் திரைக்கு வரத்துக்கான வேலைகள்லாம் நடந்துகிட்ருக்கு அப்படின்றாங்க வந்து. இந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலை, அதுவும் குறிப்பாக விஎஃப்எக்ஸ் ரொம்ப நல்லா இருக்கணும். ஏற்கனவே ஒரு கிளிம்ஸ் அவரோட பிறந்த நாளுக்கு விட்டு அது நிறைய பேர் ட்ரோல் பண்ண ஆரம்பித்தாங்க. அதனால் நைட் அண்ட் டே அதை வந்து கரெக்டாக பண்ணுன்ற ஒரு விஷயம் இருக்குது. அடுத்து புறநானூறு சுதா கொங்கரா இயக்கத்தில் அதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கார் சூர்யா. அது அது நடந்துக்கிட்டு இருக்கும்போது ஹிந்தியில் கர்ணன் மகாபாரதத்தில் பின்னணியாக வச்சு எடுக்க போகிற படம் கர்ணன். கர்ணனுக்கு பிறகு வாடிவாசலா, இல்லது வந்து புறநானூறு கர்ணன் நடந்துக்கிட்டு இருக்கும்போதே வாடிவாசலா, இல்லை வாடிவாசல் நடக்குமா ட்ராப் ஆகுமா, ஒரு பெரிய கேள்வி. ஏன்னா விடுதலை டூவில் இருக்கார் வெற்றிமாறன். ஆல்ரெடி அஜித் படத்திற்கு அவர் ஓகே ஆகிட்டார். இந்த ஆதிக்கிற வச்சு விடுதலை டூ முடிச்சு கிடிச்சு அதெல்லாம் முடிச்சு வரத்துக்குள்ளே நம்ம படத்தை ஸ்டார்ட் பண்ணலாம் வெற்றி அப்படின்ற அளவுக்கு வந்துட்டாருன்னா இங்கே பரபரப்பாகிடுவார். வாடிவாசல் என்ன அப்படின்ற ஒரு கேள்விக்குறி தான் இருக்குது. சூர்யா பார்த்தீங்கன்னா புற புறநானூறு கர்ணன் இந்த லைனப்பில் தான் போயிட்டுருக்கார் அவர் வந்து. அதுவும் ஹிந்தி பேச மாட்டோம் போடா அப்படின்னு ஒரு பனியனை போட்டுக்கிட்டு இது ஒரு இந்தி பின்னணியில், இந்தி எதிர்ப்பு பின்னணியில் ஒரு கதைன்னு இப்போ சொல்கிறாங்க வந்து.
மும்பையே அவர் தத்தெடுத்துட்டு மாதிரி ஆயிடுச்சு சார். அங்கே இப்போ வீடெல்லாம் கட்டி டோட்டலாகவே இப்போ ஒரு மும்பைக்கே ஷிஃப்ட் ஆயிட்டாரு.
ஆமாம், இப்போ கூட திடீர்னு வந்து ஒரு இதுவெல்லாம் கூட வதந்தியெல்லாம் கூட கிளப்பியிருந்தாங்க, சூர்யாவும் ஜோதிகாவும் பிரிஞ்சுட்டாங்க அப்படி இப்படின்னு. அதுக்கு ஜோதிகா தரப்புலேருந்து அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க, நான் மும்பை போனதுக்கே காரணம் என்னென்னா, நாங்கள் வெப் சீரிஸு சில ஹிந்தி படங்கள்லாம் நடிக்கிறேன், என்னுடைய குழந்தைகள் சென்னையிலையும் நான் மும்பையில் இருந்தால் சரியாக இருக்காதுன்னா அவங்க மும்பையில் இருக்காங்க, இந்த படங்கள்லாம் முடிச்சிட்ட பிறகு நான் சென்னைக்கு வந்துடுவேன், நான் தமிழ்நாட்டு மருமகள் தான் அப்படின்னு, நான் கோயம்புத்தூர் பொண்ணு தான் அப்படின்னு அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க வந்து.
அப்போ சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ் சினிமா ஃபேன்ஸுக்கு எல்லாத்துக்குமே, எல்லா நடிகரோடைய ஃபேன்ஸுக்குமே ஒரு ட்ரீட் அமையும் அப்படின்னு நினைக்கலாம். ஸோ அடுத்த ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது அதை பற்றி நிறைய விஷயங்கள் பேசலாம். நேரம் கொடுத்தது ரொம்ப நன்றி சார், நிறைய விஷயங்கள் சொல்லி.
வணக்கம்.